நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இந்த ஒரு காணொலி நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதை பாருங்க. இதுல வந்து ஒரு ஒரு பெரியவர் வந்து ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. ட்ராவல் பண்ணா அவனுக்கு திட்டு திருப்புன்னு சிவியர் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. வந்த உடனே அவர் என்ன பண்றாங்கனாக்கா மயக்கம் நிலையை அடைஞ்சு அவர் அதாவது இறந்து போற நிலைக்கு வந்துட்டாரு. அப்போ வந்து அங்கே அக்குபஞ்சர் தெரிஞ்ச அக்குபஞ்சர் தெரிஞ்ச ஒரு நபர் வந்து இருந்து வந்து வரும் ஐ மீன் அழுத்தம் கொடுக்குறாங்க. அந்த புள்ளி எங்கன்னா டியூ டுவெண்ட்டி சிக்ஸ் இந்த இடத்துல பின்னாடி தலையை வச்சு இந்த இடத்துல நல்லா கிளாக் வைஸ் நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் எந்த எமர்ஜென்சியாக இருந்தாலும் அதுலேருந்து வெளில வந்துடலாம். இதை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதை உங்க நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் அனுப்பி வைங்க. இது ரொம்ப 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 பயனுள்ளதாக இருக்கும். ஜஸ்ட் இந்த இடத்துல அழுத்த வேண்டியதுதான். பின்னாடி பிடிச்சி இந்த இடத்துல நல்லா அழுத்துறப்ப அந்த மயக்கம் தெரிஞ்சு நார்மல் நிலைக்கு வந்துருவாங்க. Okay, thank you.
哎哎哎，这里这里，
本次列车终点站复兴公园，下一站梅林北路，高铁公园。为了您的健康，请佩戴口罩，不得在列车车厢内饮食。
看看有人中，就现在这个，就现在在站务员上来。
இந்த டியூ டுவெண்ட்டி சிக்ஸ் என்பது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மேல் உதட்டின் மத்தியில் இருக்குது. G V twenty six D twenty six ரெண்டு ஒன்று தான். இது governing vessel D twenty six அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து டி டுவெண்ட்டி சிக்ஸ் சொல்லுவோம், ரெண்டு ஒன்று தான். இது மேல் உதட்டிலேயே மத்தியில் இருக்குது. இந்த இடத்துல நமது ஆள்காட்டி விரலில் வச்சுட்டு நல்லா அழுத்தம் கொடுக்கணும். இது அழுத்தம் கொடுக்கல பின் தலையை வந்து இன்னொரு கையில் பிடிச்சிக்கிட்டு நல்லா வளர்ச்சி சுழற்சி பண்ணுறப்ப எவ்வளோ பெரிய மயக்கம், அதிர்ச்சி எல்லாமே வந்து சரியாக போயிடும். இந்த இந்த பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அவருக்கு மயக்கம் போட்டு ஹார்ட் அட்டாக்கில் அவர் ஒரு சீரியஸான கண்டிஷன் போயிருக்காரு. அந்த சமயத்தில் ஒரு அக்குபஞ்சர் அக்குப்ரெஷர் தெரிஞ்சவர் வந்து கரெக்டாக அந்த டி டுவெண்ட்டி சிக்ஸில் அழுத்தம் கொடுத்த உடனே அவர் பொழைச்சிக்கிட்டாரு. இது மாதிரி ஒரு அவசர காலத்தில் உதவி செய்வது தான் அக்குபஞ்சர்.
நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்சது மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவும் பின் விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ பஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா அனாட்டாமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.